ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு இளம்பெண் போதகர் ஒருவரை சந்தித்தாள். ஐயா, எனக்கு வயதாகிக் கொண்டே போகிறது. திருமண முயற்சிகள் எடுக்கக்கூட எனக்கு யாரும் இல்லை என்று கண்ணீர் வடித்தாள். போதகர் அவளிடம், யாரும் இல்லை என்று ஏன் சொல்லுகிறாய்? ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனத்தை நீ வாசித்ததில்லையா என்றவர் பைபிளை திறந்து அதை வாசித்தும் காட்டினார். மேலும், மகளே, நீ தினமும் காலையில் எழுந்ததும் எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்து என்றார். சில மாதங்கள் கழித்து அந்த பெண் மகிழ்ச்சியுடன் திரும்பினாள். திருமண அழைப்புதலை போதகரிடம் கொடுத்து, பாஸ்டர், கர்த்தர் உண்மையாகவே எனக்காக யாவையும் செய்து முடித்தார், ஸ்தோத்திரம் என்றாள். ஆதாம் ஏவாளை தோட்டத்தில் வைக்கும் முன் அவர்களுக்காக சூரியன், சந்திரன், காற்று, ஆகாரம், தண்ணீர், பறவைகள், மிருகங்கள், பழங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சிருஷ்டித்து முடித்திருந்தார். அதையெல்லாம் கண்டபோது ஆதாமின் உள்ளம் நன்றியோடு பொங்கி, எனக்காக என் தேவன் எத்தனை மேன்மைகளை செய்து முடித்திருக்கிறார் என்று ஸ்தோத்தரித்திருந்திருப்பான். அது போலவே கர்த்தர் நமக்காக யாவையும் சிலுவையில் செய்துவிட்டு எல்லாம் முடிந்தது என்றார். பாவ மன்னிப்பு உண்டாக்கினார், நித்திய ஜீவனை ஏற்படுத்தினார். அது மட்டுமல்ல, நமக்காக பரலோகத்திலும் அவர் யாவையும் செய்து முடித்திருக்கிறார். இதை விசுவாசிப்போமா?